ஒண்ணும் புரியலையே. சரி ஸ்மெல் பண்ணியாவது பாப்போம். அட ஆமா. அட பாவிகளா, இத நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க கூடாது. என் மருமகளை கண்டிச்சு கேட்டே ஆகணும். இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா? ஏத்தே இந்த பாட்டில கொஞ்சம் பாருங்களா. என்னடி நீயும் குடியும் குடுத்தனமா மாற போற, அதுக்கு என்னையும் மாற சொல்லுவியா? நான் இந்த குடும்ப குத்து விளக்கு டி, இந்த குடும்ப குத்து விளக்கு. ஏத்தே நீங்க குடும்ப குத்து விளக்காவே இருந்துட்டு போங்க. இந்த பாட்டில கொஞ்சம் மோந்து பாருங்க தே. ஏன்டி மோந்து பார்த்து நான் மயங்கி விழணும்? அந்த ஆளை என்ன போட்டு அடிச்சு வெளுக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? ஏத்தே சொல்லுத கேளுங்க தே. வாய மூடிடி. குடும்பத்துக்கு மருமகளா வருவேன்னு பார்த்தா இப்படி இந்த காரியம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவன் தான் இந்த பாட்டில வச்சுக்கிட்டு கேடு கெட்டு போய் அலையதான்னு பார்த்தா நீயும் இந்த குடும்ப மானத்தை நாரடிக்கலாம்னு பாக்கியாடி. எத்தே நான் சொல்லுத கொஞ்சம் கேளுங்க தே. முடியாது டி, கேட்க முடியாது. நீ சொல்ற எதையுமே என்னால காது கொடுத்து கேட்க முடியாது. உங்க அம்மையும் மைனிகாரியும் உன்னை பத்தி எப்படி இல்லாம புகழ்ந்து பேசி எடுத்து இங்க கொண்டு தள்ளிட்டு போயிட்டாவோ. இப்ப நான்லாம் கிடந்து கஷ்டப்பட்டு கிடக்கேன். நீ இப்படி பாட்டிலும் கையுமா நிக்கிய, பக்கத்து வீட்டுக்காரி இப்ப வந்து உன்னை பார்த்தான்னு வச்சுக்கேடி, அப்புறம் ஊரு பூரா பரப்பிட மாட்டா. சுசீலாவுக்கு மருமவ குடியும் குடித்தனவுமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேலி பேசி என்ன பார்த்து சிரிக்க மாட்டாவாடி. எத்தே இதுல சிரிக்கிறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லத்தே. கொஞ்சம் இந்த பாட்டில வாங்கி மோந்து பாருங்க. இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த பாட்டில என் கையால வாங்க சொல்லியாடி. இருட்டி உனக்கு இப்ப வாரேன். பாட்டில கையில தானே வாங்க சொன்னேன், அதுக்கே இந்த அத்தை இவ்வளவு கோவமா போறாவோ? அதெல்லாம் இருக்கட்டும், என் மாமியாரை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். யோ மனுஷா, வீட்டுக்கு வார ஓய், இன்னைக்கு உமருக்கு முடிவு கட்டாம விட மாட்டோம்ல. இது இந்த பச்சை பாட்டில் மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். பாட்டில கையில வச்சுக்கிட்டு சத்தியம் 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 விட்டுக்கிட்டு இருக்காளே. ஒருவேளை இந்த பாட்டிலால என் மாமியார் மண்டையை உடைச்சே தீருவேன்னு சத்தியம் விட்டுருப்பாளோ? அப்படியே தான் இருக்கும். இவளை நம்பி வீட்டுல இருக்க வழி இல்லையே. ஆத்தாடி ஆத்தா, மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு கிடக்கா. அம்மா, இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா? இவளால என் குடும்ப மானமே போக போகுது. என்னத்தை செய்வேன், நான் என்னத்தை செய்வேன்? இவ்வளவு நாளா குடும்ப மானத்தை கட்டி காப்பாத்திக்கிட்டு இருந்தேன். இவன் வந்த உடனே குடும்ப மானத்தை தெருவுக்கு இழுத்துருவா போலுக்கே. என்ன டேஸ்டா இருக்கு. எத்தே இங்கதான் இருக்கேளா? இப்பதான் இங்க இருந்து போன மாதிரி இருந்துச்சு, திரும்ப வந்துட்டேளா? அடி பாவி, எப்படி மடக்கு மடக்குன்னு குடிக்கேடி? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகுமாடி? எத்தே சும்மா சத்தம் போட்டுட்டே இருக்காதியா. வாங்க தே, வந்து இந்த பாட்டில் லேசா மோந்து பாருங்க தே. எத்தனை நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாடி, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ. எத்தே என்ன பார்த்தா பைத்தியம்னு சொன்னிய? ஆஹா, பைத்தியம்னு சொன்னா கோவப்படுவா இதுக்கு முன்னாடி இல்ல. இப்ப பாட்டில்ல உள்ளத குடிச்சிருக்கால, அதான் பைத்தியம்னு சொன்ன உடனே சிரிக்கா போலுக்க.
ஏத்தே, நம்ம ரெண்டு பேரும் இப்ப ஒத்துமை ஆயிட்டோம்ல தே. நான் சொல்லத ஒரு நேரம் கேளுங்க தே. இந்த பாட்டில லேசா மோந்து மட்டும் பாருங்களேன். ஆமாட்டி, உன் பிளான் எல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு. இந்த பாட்டில மோந்து பார்த்த உடனே நான் மயங்கி விழுந்துருவேன். அந்தால என் கை நாட்டை வச்சு என் பேர்ல இருக்கப்பட்ட சொத்து பத்த எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி வாங்கிடலாம்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்க. ஐயோ ஐயோ ஏத்தே, உங்களுக்கு நான் என்னன்னு சொல்லி புரிய வைப்பேன். சொத்து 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 இத பத்தியே தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிய. நீங்க உங்க மாமியார் கிட்ட எழுதி வாங்கினேல்ல, அதே மாதிரி நானும் உங்ககிட்ட இருந்து தெரியாம எழுதி வாங்கிருவேன்னு தானே பயப்படுதிய. என்னட்டு சொன்ன? என் மாமியார் கிட்ட இருந்து சொத்து பத்தெல்லாம் நான் அவங்களுக்கு தெரியாம எழுதி வாங்கினேனா? ஆமா, இத நீங்க ஏன் சொல்லணும்? அதான் தெரு பூரா சொல்லிக்கிட்டு இருக்காவள. என்னது, தெரு பூரா சொல்லிக்கிட்டு இருக்காவள? ஆமாத்தே, வேணும்னா நம்ம பக்கத்து வீட்டு கவிதாக்கா இருக்காங்கல்ல, அவங்க மாமியார்கிட்ட கேட்டு பாருங்க. அவங்க தான் உங்களை பத்தி எல்லாம் விலாவரியா விளக்கமா என்கிட்ட சொன்னாவோ. அடிப்பாவி, என்னை பத்தி என் மருமகிட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருக்காளா? இருட்டி, உன் மருமகிட்ட உன்னை பத்தி எல்லாம் போட்டு கொடுக்கேன் பாரு. கொத்தமல்லி கீரை இருக்கா, கருவேப்பிலை இருக்கா, மிளகாய் இருக்கான்னு கேட்க வருவீல்ல, அப்ப இருக்கு உனக்கு. ஐயோ, நினைச்சு நினைச்சு சிரிப்பா வருது. ஆத்தாடி ஆத்தா, குடிச்சது தலைக்கு ஏறிட்டு போலுக்க. ஒத்தையில கிடந்து கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுட்டு கிடக்கா. இனி நாம இங்க நின்னா அவ்வளவுதான், நம்மள டேமேஜ் ஆக்கி விடுவா. கடவுளே, நான் என்ன செய்வேன்? என் குடும்பமே இப்படி மாறி போச்சே. அட என்ன என் மாமியாரு பொசுக்கு பொசுக்குன்னு ஓடி போயிருந்தாவோ. எத்தே எத்தே நில்லுங்க தே, ஒரு மூடியாவது குடிச்சிட்டு போங்க. அட பாதவதி பின்னாடியே வாராளா. எத்தே எத்தே நில்லுங்க தே. ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? என் வீட்ல இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. இந்த அநியாயத்தை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா? என்ன வார்த்தை சொல்லிவிட்ட சுசீலா? ஏக்கா நீங்களா? அம்மா, தட்டி கேட்கணும்னு சொன்னியே, யார தட்டி கேட்கணும் என்ன ஏதுன்னு விஷயத்தை சொல்லு. நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன். நீ என்ன ஏது விஷயம்னு சொன்னாதானே அதை நான் தட்டி கேட்க முடியும். ஏக்கா, என் வீட்ல என் மருமக அடிக்கப்பட்ட கூத்த பாத்தேலாக்கா? ஆமா, நானும் தான் ஒரு வாரமா உங்க வீட்ல பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். மாமியார் மருமவள கொஞ்சம் நஞ்ச கூத்த அடிக்க. அவளை பத்தி ஒரு விஷயம் உன்கிட்ட சொன்னா உனக்கு பொறுக்க மாட்டேக்கு, உன்னை பத்தி அவகிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அவளுக்கு பொறுக்க மாட்டேக்கு. மாமியார் மருமவளும் ஜோடியா ஒத்துமையால இருக்கியோ. சுசீலா, நீ ரொம்ப மாறி போயிட்ட பாத்துக்க.
மருமவ அப்படி இப்படின்னு என்கிட்ட குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கப்பட்டவா இப்ப மருமவளுக்கு ஒண்ணுன்னா அப்படியே தைய தக்கான்னு குதிச்சுட்டுலாம் கிடக்க. அப்ப நானும் என் மருமவளும் ஒத்துமையா இருக்குது உனக்கு பிடிக்கல அப்படிதானக்கா? அது நான் என்னத்தை பிடிக்கலன்னு உன்கிட்ட சொன்னேன்? பிடிக்கிறது பிடிக்காதது அதெல்லாம் இருக்கட்டும். என் மருமக கிட்ட என்ன பத்தி என்னத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்க நீ? என்ன சொல்ற? நான் உன் மருமக கிட்ட உன்னை பத்தி போட்டு கொடுத்தேன். ஆமா, நான் என் மாமியாரை ஏமாத்தி சொத்து பத்துல எல்லாம் கையெழுத்து வாங்கினதா என் மருமக கிட்ட நீ என்ன பத்தி போட்டு கொடுத்துருக்கிய? இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடப்பாளுவோன்னு நினைச்சுக்கிட்டுல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கிட்ட மாத்தி மாத்தி சொல்லி கொடுத்தேன். இப்ப மாமியார் மருமகளும் ஒத்துமையாயிட்டவல்ல, அதனால நான் போட்டு கொடுத்ததை பத்தி எல்லாம் மருமகாரி மாமியார் கிட்ட சொல்லி கொடுத்திருக்காள. சுசீலா சும்மாவே சாமி ஆடுவா, இதுல அவ மருமக வேற கால்ல சலங்கையே கட்டி விட்டுருக்காள. ஒத்துமையா இருந்த ரெண்டு பேருக்கும் ஏதோ சண்டை உழுதுன்னு நினைச்சுக்கிட்டுல வேடிக்கை பார்க்கலாம்னு வந்தேன். இப்ப வீடா சுசீலா கிட்ட மாட்டிக்கிடுவோம் போலுக்க. சுசீலா, அதையெல்லாம் நம்ம அப்புறமா சாவகாசமா உட்கார்ந்து பேசிக்கிடலாம். ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எதையோ தட்டி கேட்கணும், அநியாயத்தை தட்டி கேட்க யாரும் வரமாட்டாவளா அப்படி இப்படின்னு சத்தம் போட்டு கிடந்தியே, என்ன யாது விஷயம்னு சொல்லு. அக்கா, நான் என்ன செய்வேன் யாது செய்வேன்? எப்பாடா, சுசீலா நம்ம கதையை விட்டுட்டா. அவ வேற ஏதோ ஒரு புது கதையை ஆரம்பிக்க, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோம். ஐயோ, இந்த சந்தோஷமான விஷயத்தை நான் யார்கிட்டமே சொல்லுவேன்? எங்க மாமியாரு ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்ன பார்த்து பயந்துருக்காவோ. என் மாமியார பார்க்கவே எனக்கு சிப்பு சிப்பா வருது. சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனே, ஐயையோ சாரித்தே, சிநேகிதியே சிநேகிதியே ரகசிய சிநேகிதியே. மாமியா மாமியான்னு சொல்லிட்டு கிடந்தா இப்ப என்ன புதுசா சிநேகிதியேன்னு சொல்லிட்டு கிடக்கா? நான் மாமியார்னு சொல்லுவேன். ஐயோ சுசீலா, நான் சிநேகிதின்னு சொல்லுவேன், சுசீலான்னு சொல்லுவேன். சுசீலாவா? ஆமாத்தே, அதுதானே உங்களின் அழகான பெயர். அடி பாவி, மாமியாரை இப்படி மரியாதை இல்லாம பேர் சொல்லி கூப்பிடுதியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி? பக்கத்து வீட்டு சொட்ட மண்ட பாட்டியோ? பேரு வைக்கவே கூப்பிடறதுக்கு தானே. அதுக்குன்னு உன் மாமியார மரியாதை இல்லாம எப்படி கூப்பிடுவ? பிறகு எப்படி கூப்பிட வேண்டும் மாமியாரே? அது வந்து, ஆஹா, பாட்டில இப்படி முகத்துக்கு நேரா நீட்டி வச்சிருக்காளே. என்ன சுசீலா இதெல்லாம்? இதத்தான் சொன்னியோ இந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும்னு. ஏக்கா, அவ என்ன பேரை சொல்லி கூப்பிட்டாள, அத நான் சொல்லலக்கா. அவ கையில வச்சிருக்கத கொஞ்சம் பாருங்களா. அது உன்கிட்ட சண்டை போட்டு பேசும்போது தொண்டை கரகரன்னு வரும்ல, அதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிய வச்சிருக்கா. எக்கா, அது சாதாரண தண்ணி இல்லக்கா, பாட்டில நல்லா ஊத்து பாருக்கா. ஆத்தாடி ஆத்தா, இது அந்த பாட்டில் இல்ல? ஆமாக்கா, அதேதான். ஏன் ஒரு வாரமா உன் மகன்காரன் குடிச்சுப்புட்டு சண்டை போட்டு கிடந்தான்னு சொன்னியே, அந்த பாட்டில் அது? ஆமாக்கா, அதே பாட்டில் தான். என் மவன் தான் குடியும் குடுத்தனமா இருக்கான்னு பார்த்தா இப்ப என் மருமவளும் குடியும் குடுத்தனமா மாறிட்டாக்கா. அதனாலதான் என்ன பார்த்து சிநேகிதியே மாமியாரே சுசீலான்னு கூப்பிட்டுறக்காக்கா. அடிப்பாவி, இந்த பாட்டில உள்ளத குடிச்சுப்புட்டா உன் மருமவ இந்த ஆட்டம் காட்டி நடக்கா. ஆமாக்கா, என்ன அநியாயம்னு பாத்தியா? என் வீட்ல என்னென்னலாமோ நடக்குக்கா. யாத்தாடி சுசீலா வீட்ல இவ்வளவு விஷயம் நடந்திருக்க. இப்ப நான் உடனே போய் கோமதி, ராமலட்சுமி, அப்புறம் மூக்காயி எல்லார்கிட்டயுமே சொல்லணுமே. கிழவி இங்க நடக்கத பார்த்தாச்சு, இத போய் 4 பேர்கிட்ட சொல்லணுமேன்னு துடிச்சுக்கிட்டு நிக்க மாதிரிலாம் இருக்கு. கிழவியையும் லேசா ஆட்டம் காணிப்போம். எத்தே, நான் உங்க செல்ல மருமவ தானே, பாசமான மருமவ தானே? ஆமா ஆமா, என் செல்ல மருமவ, பாசமான மருமவ தானே. அப்ப நான் சொல்லத நீங்க கேட்கணும். நீ சொல்லத நான் கேட்கணுமா? ஆமாத்தே, பாசமானவங்க சொன்னா உடனே கேட்டுக்கிடணும்ல தே. ஆ ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க. அடி பாகவதி, பாட்டில உள்ள வாயில ஊத்துதல. அப்படிதான் அப்படிதான் தே, முழுங்கிருங்க. யாத்தாடி குடும்பமா இது? நல்ல டேஸ்டா இருக்க. ஆஹா, சுசீலா மருமகள, இதுல ஆமாத்தே. அட, இதுக்குதான் என்ன மோந்து பாருங்க தேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தியோ. அட பாவிகளா, mamiyar marumagal என்னத்தெல்லாம் மட்டும் பேசிட்டு கிடக்காளுங்க. என் மருமக வராளான்னு பாப்போம். நல்ல வேளை வரல, இல்லன்னா இவ ரெண்டு பேரையும் பார்த்து அவளும்ல கெட்டு போயிருவா. என்ன அநியாயம் நடக்கு இந்த உலகத்துல. mamiyar marumagal வீட்டு வாசல்ல பாட்டலோட நிக்கானோ பாரா, அதுவும் சிரிச்ச முகத்தோட போட்டோவுக்கு போஸ் கொடுக்க மாதிரிலாம் நிக்காவோ. ஏத்தே, பின்னாடி அந்த பாட்டியை பயந்து போய் நிக்காவோ நம்மள பார்த்து. ஓஹோ, நம்ம ரெண்டு பேரையும் பார்த்து பயந்து போய் நிக்காவளா? ஆமாத்தே, கையில வச்சிருக்கியல்ல அதையும் சேர்த்து பார்த்துதான் பயந்து போய் நிக்காவோ. என்கிட்டயும் நல்ல பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு என் மருமகிட்டயே என்ன பத்தி போட்டு கொடுத்த. மருமோள, அந்த கிழவிய புடி. சிநேகிதியே, நான் உனக்கு சிநேகிதியா? அடி பாவி, உன் மாமியாருக்கு ஊத்தி விட்ட மாதிரி எனக்கும் என் வாயில ஊத்தி விடலாம்னு பாக்கியோ. உன்கிட்ட மாட்ட மாட்டா இந்த மூக்காய். சிநேகிதியே, யாத்தாடி ரெண்டு வாட்டி சிநேகிதியே சிநேகிதியேன்னு சொல்லிவிட்டா. இனி அடுத்தது பேர சொல்லி கூப்பிடுவாளா? மருமோளா, ஏன் மருமோளா, ஏன் கவிதா?
அந்த பயம் இருக்கட்டும். மருமோள என்னதே? அப்ப என் மவனும் என் வீட்டுக்காரனும் இதை குடிச்சு போட்டு தானே நம்ம கிட்ட ஆட்டம் காமிச்சிட்டு கிடந்தாவோ? ஆமாத்தே, நம்மள எப்படி எல்லாம் வேலை வாங்கினாவோன்னு பாத்தீங்களாத்தே? இன்னைக்கு அவர் ரெண்டு பேரும் இந்த வீட்டு வாசல் நடுல காலை வைக்கட்டும். ஆமாத்தே, நம்ம ரெண்டு பேரையும் போட்டு இவ்வளவு நாளா வேலை வாங்கினதுக்கு அவர் ரெண்டு பேருக்கும் தக்க பதிலடி கொடுத்தே தீரணும் தே. ஆமா மருமோளா, பதிலடி கொடுத்தே தீரணும். இது இந்த பச்சை பாட்டில் மேல சத்தியம், சத்தியம், சத்தியம். இது எந்திரிங்க தே.
இருமக்கா, ஃபிளீட்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சாதானே அழகா இருக்கும்.
ஏத்தே, ஃப்ளீட்ஸ் எல்லாம் கரெக்டா வந்து இருக்கு, நீங்க எந்திரிங்க. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. எடி, இப்ப நீ என்ன பார்த்து தானே கிண்டல் பண்ணிட்டு இருக்கா?
எடி, நான் இப்ப எங்க உன்னை கிண்டல் பண்ணேன்? ஏன் உனக்கு காதெல்லாம் கேட்காதோ?
கேட்டுச்சு கேட்டுச்சு, அதனால தான் கேக்க உன்கிட்ட என்ன கிண்டலா பண்ணிட்டு இருக்க.
சூப்பரா இருக்கு மக்கா உனக்கு பட்டு சாரி.
பாருங்க தே, இந்த ஐஸ் என்ன பார்த்து கிண்டல் பண்ணிட்டே இருக்கா.
எதுக்கு மக்கா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏத்தே, நான் ஒண்ணும் அவளை கிண்டல் பண்ணல. நடப்பது எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னேன். இது என்ன கிண்டல் மாதிரியே இருக்கு?
என்ன அஞ்சு, நன்மைக்கு ஏதானே சொல்லியிருக்கா, இதுல கிண்டலான வார்த்தை எங்க இருக்கு?
சொல்லுங்க தே, நல்லா அவ காதுல உள்ள மாதிரி சொல்லுங்க. சரியான செவுடு. நான் ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏத்தே, அவள வாயை மூடிட்டு சும்மா இருக்க சொல்லுங்க தே, எனக்கு டென்ஷன் ஆகுது. இல்ல அந்த ரூமை விட்டு கிளம்ப சொல்லுங்க.
ஐசு, கொஞ்சம் அமைதியா இருமக்கா.
ஏத்தே, அவ என்ன சொல்லுதானே பாத்தியாலா தே? இந்த ரூமை விட்டு நான் கிளம்பணுமா? இந்த ரூம் ஒண்ணும் அவளுக்குன்னு எழுதி வைக்கல, இதுல எனக்கும் பங்கு உண்டு. நான் இந்த ரூம்ல இருந்து போக மாட்டேன்பா. வேணும்னா அவள இந்த ரூம்ல இருந்து போக சொல்லுங்க.
யாத்தாடி, என்னடே இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய? ரெண்டு பேரும் பெரிய பிள்ளைகளா வளர்ந்தாச்சு, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட வேண்டியதானே. மரகதக்கா ஏன் சத்தம் போடுதாவோன்னு இப்பதானே எனக்கே புரியுது.
ஏத்தே, நீங்களே சொல்லுங்க தே, நீங்க எனக்கு பட்டு சாரி உடுத்திட்டு இருந்தீங்க, நான் பாட்டுக்கு அமைதியா தானே நின்னுட்டு இருந்தேன். இவ தானே தே வாயை திறந்து ஒவ்வொண்ணா சொல்லிக்கிட்டே இருக்கா.
ஏத்தே, நான் அப்படி எதுவும் தப்பா சொல்லல தே. எங்க டீச்சர் சொல்லிருக்காங்க எப்பவுமே பாசிட்டிவா தான் திங்க் பண்ணணும், நெகட்டிவா திங்க் பண்ணவே கூடாதுன்னு. அதனாலதான் அப்படி சொன்னேன், நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு. இதுல என்ன தப்பு இருக்கு? என்னமா பெரிய இவ மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா?
அவ என்னமும் சொல்லிட்டு போட்டு மக்கா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, டென்ஷன் ஆகாத.
ஏத்தே, எனக்கு இவள பார்க்கவே பிடிக்கல தே. எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுதா, இல்ல என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா தே.
நானும் ஒத்தைக்கு ஒரு பிள்ளையா பிறந்துட்டோமே, உங்களை மாதிரி எனக்கு ஒரு தங்கச்சியாவது அக்காவாவது இருக்க மாட்டாளான்னு எவ்வளவு நாளா சங்கடப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஆனா இப்பதான் தெரியுது, கூட ஒருத்தி இருந்திருந்தானே நானும் இந்த மாதிரிதான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பேன்னு. ஆனாலும் நீங்க சில சமயம் அக்கா தங்கச்சின்னு விட்டு கொடுக்காம தானே பேசுவியா? நீங்க ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசவே இல்லமக்கா. அந்த நேரம் தான் எனக்கு ஒரு அக்காவாவது ஒரு தங்கச்சியாவது இருந்திருக்க மாட்டாவளான்னு கொஞ்சம் சங்கடமா இருக்கும் பாத்துக்க.
ஏத்தே, எதுக்கு தே கவலைப்படுதீங்க? அதான் எங்க அம்மா இருக்காவல்ல, எங்க அம்மா தானே அக்கா அக்கான்னு பாசமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியே.
ஆமா ஐசு, நீ சொல்லுது சரிதான். அக்கா இல்லாத குறைய மரகதக்கா தான் தீர்த்துக்கிட்டு இருக்காவோ எனக்கு.
ஆமா, அப்படியே ஏதோ சாதனை புரிஞ்ச மாதிரிலாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கா.
போட்டி, உனக்கு பொறாம.
ஆமா, எனக்கு பொறாம, நீ சின்ன ஆமை.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
எத்தே.
என்ன ஐசு?
எத்தே, இந்த பட்டு சாரி இன்னைக்கு போன தீபாவளிக்கு எடுத்தது தானே?
ஆமா மக்கா, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட?
எப்படிதான் இந்த பட்டு சாரியை மறக்க முடியும்? நம்ம எல்லாரும் சேர்ந்ததுன்னா தீபாவளிக்குன்னு துணி எடுக்க போனோம். அப்ப கடையில எனக்கு இந்த கலர்ல தான் பட்டு சாரி வேணும், இந்த கலர்ல தான் பார்டர் வேணும், இந்த டிசைன்ல தான் வேணும்னு நீங்க எவ்வளவு துணியெல்லாம் எடுத்து பாத்திய. உங்களுக்கு இந்த சாரி எடுக்கிறதுக்கே 4-5 மணி நேரம் ஆச்சுலாதே.
ஆமா மக்கா, அந்த கதையை வேற நீ ஞாபகப்படுத்தி விட்டுட்டியா. 4-5 மணி நேரமா கடையவே புரட்டி போட்டு தேடி பிடிச்ச பட்டு சாரில அது.
ஏத்தே, நீங்க இதுக்கு ஆரி பிளவுஸ் மட்டும் தச்சு போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப டாப்பா இருந்திருக்கும் தே.
பட்டு சாரி 1000 ரூபா, அதையே நான் பேரம் பேசி 900 ரூபாய்க்கு வாங்கினேன். சரி, எல்லாரும் ஆரி ஒர்க்கு பிளவுஸ் தச்சு போடுதாவல, நம்மளும் போய் கேப்போன்னு பார்த்தா இதுக்கு ஆரி ஒர்க்கு பிளவுஸ் தைக்கணும்னா 5000 ரூபா ஆகும், 6000 ரூபா ஆகும்னு சொல்லிட்டாமக்கா. எங்க வீட்டுக்கார்ட்ட போய் ஆரி ஒர்க்கு பிளவுஸ் தைக்கணுங்க, ஒரு 5000 ரூபா கொடுங்கன்னு கேட்டேன்னு வச்சுக்கியா, பட்டு சாரி கடையிலே இருக்கட்டும், நீ பாட்டுக்கு வீட்டுக்கு வான்னு என்ன இழுத்துட்டே வந்திருப்பாரு.
ஆமாதே, நீங்க சொன்ன மாதிரி சின்ராஸ் மாமா அப்படிதான் பண்ணிருப்பாங்க. அளவோல எடுத்த பட்டு சாரியா அப்படியே பாக்ஸ்ல சூப்பரா மடிச்சு வச்சு கடைக்காரர் கையில கொடுத்துட்டே வந்திருப்பாரு.
இது உங்களுக்கு தைச்ச பிளவுஸ் 5க்கு கரெக்டா இருக்கு பாத்தீங்களா?
ஆமாக்கா, அளவு நல்லா கரெக்டா அழகா இருக்குல்ல.
ஏத்தே, 5க்கு அளவெல்லாம் கரெக்டா தான் இருக்கு. ஆனா நீங்க 5 அளவுக்கு தான் இருக்கிய, அத முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க.
என்னத்த செய்ய?
ஏத்தே, நல்லா சாப்பிட்டு எடுத்து நல்லா தெம்பா இருங்க தே.
ஆமாக்கா, எங்கன சாப்பிட்டு எடுத்து தெம்பா இருக்க. வகை வகையா சாப்பிட்டு உடம்ப தேத்துனாலும் என் மாமியாரும் என் சம்மந்திகாரும் தான் சேர்த்து என் உடம்ப குறைச்சு போடுதாவள.
என்ன தே சொன்னீங்க?
அது ஒண்ணு இல்ல மக்கா.
ஏத்தே, பெயிண்ட் எல்லாம் அடிக்காண்டமா?
என்னடி சொல்லுத? போன பொங்கலுக்கு தானே வீட்டெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருந்து, இப்ப என்ன பெயிண்ட் அடிக்கலன்னு கேட்டுட்டு இருக்க?
நான் சொன்னது வீட்டுக்கு இல்ல, உனக்கு.
திமிரு பிடிச்சவள.
ஏத்தே, நீங்க மேக்கப் பண்ணி விடுவேன்னு சொன்னீங்கல்ல, அதை தான் சொன்னேன். அஞ்சுவுக்கு நாம கலருக்கு செட் ஆகிற மாதிரி நல்லா சூப்பர் பெயிண்டா அடிச்சு விடுங்க என்ன. ஏத்தே, முக்கியமா வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிங்க என்ன.
என்ன மக்கா இப்படி சொல்லுத?
ஆமாத்தே, அப்பதானே ரொம்ப நேரமா மேக்கப்பு கலையாம அழகா இருப்பா எங்க அக்கா.
எடி, அப்படியே ரொம்ப காமெடியா பேசுறதுன்னு நினைக்காத என்ன? ஏன் நீல மேக்கப்பே போட மாட்டியோ?
அது நான் மேக்கப் போடுவேன், ஆனா ஒன்ன மாதிரி எல்லாம் பெயிண்ட் அடிக்க மாட்டேம்பா.
பாருங்க தே, எப்படி கிண்டல் பண்ணுதானே.
சரி விடு அஞ்சு, நம்ம ஐஸ் தானே.
இது இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுடுங்க, அவ வேணுக்கும்னே என்ன கிண்டல் பண்ணிட்டே இருப்பாதே.
ஐயோ ஐயோ, உங்க ரெண்டு பேர் கடையில இன்னைக்கு மரகதக்கா தப்பிச்சுட்டாவோ, நான் மாட்டிக்கிட்டேன். சரி மக்கா, மேக்கப் எல்லாம் போடுவோமா?
பெயிண்ட் எல்லாம் அடிக்கலாமா?
பாருங்க தே, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கா.
ஐசு கொஞ்சம் சும்மா இருமக்கா.
அதுக்கு இல்ல தே, அங்க கொஞ்சம் திரும்பி பாருங்களா, அவ எப்படி முழிச்சுக்கிட்டு நிக்கான்னு. அதை பார்த்தாலே எனக்கு கிண்டல் பண்ணணும் போலே தோணுது தே.
எத்தே, அவ சொல்லதை கேட்டு நீங்களும் மட்டும் சிரிக்கிய?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா. சரி, உனக்கு மேக்கப் பண்ண ஆரம்பிப்போம், நேரம் ஆயிட்டுல. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துருவாங்க.
ஆமா ஆமா, சீக்கிரமா பெயிண்ட் அடிங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதுக்கு முன்னாடி.
ஐசு கொஞ்சம் சும்மா இருடே. நீ சொல்லதை கேட்டு எனக்கும் சிரிப்பா வருது. இப்ப நானும் சிரிச்சோம்னா அப்புறம் அஞ்சலி கோவப்படுவாள்ல.
சரி தே, உங்களுக்காக இனி நான் அவளை கிண்டல் பண்ணல. சரி போய் பெயிண்ட் அடிங்க, இல்ல இல்ல மேக்கப் பண்ணுங்க.
திமிரு பிடிச்சவா இருட்டி, ஒரு நாள் என் கையில மாட்டுவே இல்ல.
நான் உன்கிட்ட மாட்ட மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
வாய உடப்பே.
ஐயோ, சிரிப்பு சிரிப்பா வருது.
எத்தே.
ஒண்ணு இல்ல மக்கா, நம்ம மேக்கப் ஆரம்பிக்கலாமா?
எத்தே, நீங்க கொண்டு வந்த பட்டு சாரியும் சூப்பரா இருக்கு. அது மாதிரி இந்த செட்டு நகையும் ரொம்ப சூப்பரா இருக்குதே. எத்தே, எனக்கு இந்த சோக்கர் ரொம்ப பிடிச்சிருக்குதே, எனக்கு நல்லா இருக்குல்ல?
சரியான ஆளுதான் நீ. எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்க்க வர சொல்லாதீங்க அப்படி இப்படின்னு நடிச்சுக்கிட்டு இப்ப எனக்கு பட்டு சாரி நல்லா இருக்குல்ல, சோக்கர் நல்லா இருக்குல்ல, நகை செட்டு சூப்பரா இருக்கலான்னு கேட்டுக்கிட்டே இருக்க.
ஏடி, உன்ன பேசாதன்னு சொன்னோம்லடி.
ஐசு கொஞ்சம் அமைதியா இருமக்கா.
சரி தே.
எத்தே, இந்த நகை செட்டு எந்த கடையில போய் வாங்குனீங்க?
நம்ம நார்வேல தான் மக்கா. இந்த பட்டு சாரி வாங்கினோம்ல, அதுக்கு பக்கத்துல ஒரு கவரிங் கடை இருந்து பத்தியா, அங்கதான் போய் வாங்கினோம் பத்துக்க.
அப்படியா தே? எப்ப எங்க அம்மா கிட்டயும் சொல்லி இதே மாதிரி ஒரு செட்டு நகை வாங்க சொல்லணும் தே. ரொம்ப சூப்பரா இருக்கு பாத்துடுங்க.
சரி மக்கா, வாங்கிருவோம்.
ஆமா வாங்காண்டாமா பின்ன. இன்னைக்குதான் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனு, இனி அடுத்தது பூ வைக்கிற ஃபங்க்ஷனு, நிச்சயதார்த்தம், கல்யாணம்னு ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் வரும். அப்பெல்லாம் அந்த மாதிரி செட்டு நகை போட்டாதானே சூப்பரா இருக்கும்.
சும்மா இருமக்கா, நீயே காமெடி பண்ணி என்ன காட்டி கொடுத்துருவோம் போலுக்க.
இல்லடி, அவ ஒவ்வொன்னா பேச பேச எனக்கு கிண்டல் பண்ணணும்னே தோணுது பாத்துடுங்க.
தோணும் டி, உனக்கு தோணும். இப்ப அம்மைய வர சொல்லி தோசை கரண்டியால உனக்கு 4 போடு போட்டாதாண்டி நீ சும்மா இருப்ப.
ஓஹோ அப்படியா?
எம்மா
ஆத்தாடி ஆத்தா, பேசாம நிப்பான்னு பார்த்தா எம்மன்ல கூப்பிடுதா.
இங்க பாரும்மா, இவள கிண்டல் பண்ணிட்டே இருக்கா.
எடி இப்போ மாட்டி கிடந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கியா? எம்மா வடை பஜ்ஜி எல்லாம் வாங்கணும்னு சொன்னேன்ல, நான் கடைக்கு போயிட்டு வரேம்மா.
மரகதக்கா சவுண்ட கேட்ட உடனே ஐஸ் எப்படி பயந்து ஓடுதா.
பாத்தேலா டி, இவ்வளவு நேரமா என்ன போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா. எம்மான்னு தான் நான் ஒரு வார்த்தை கூப்பிட்டு அதுக்குள்ள எப்படி பயந்து ஓடிட்டான்னு பாத்தேலா? திமிரு டி, அவளுக்கு உடம்பு பூரா திமிரு. என்ன கிண்டல் பண்ணாம இருந்தா அவளுக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட வயித்துக்குள்ள இறங்காதுல்ல.
சரி மக்கா, நேரம் போய்கிட்டே இருக்கு, உனக்கு சீக்கிரமா மேக்கப் பண்ணுவோம்.
எதே எதே, அவளுக்கு பட்டு சாரிக்கு மேட்சா நல்ல பஞ்சு மிட்டாய் கலர்ல மேக்கப் பண்ணி விடுங்க தே.
திமிரு பிடிச்சவா, இவெல்லாம் அடி வாங்காம வாயை மூட மாட்டா.
பஞ்சு மிட்டாய் கலர்ல மேக்கப் பண்ணி விடணுமா?
எத்தே
உன் தங்கச்சி பேசுறத கேட்டா எனக்கும் சிரிப்பு தான் மக்கா வருது. சரி சரி, கோவப்படாத, மேக்கப்பை ஸ்டார்ட் பண்ணலாம்.
எத்தே, அவ சொன்ன மாதிரி பஞ்சு மிட்டாய் கலர்ல பண்ணி விட்டுறாதீங்க தே.
என் மருமவ அவ பாட்டுக்கு எத்தி இந்த சோபாலே இருங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, வந்த உடனே நீங்க தான் அவங்கள வாங்க வாங்கன்னு வரவேற்கணும்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்த உடனே நான் வாங்கன்னு கூப்பிட்டா அவங்க எதுவும் நினைச்சிடக்கூடாத. பேசாம நம்ம பக்கத்து ரூம்ல போய் உட்காந்துக்கிடுவோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், என் மருமவ அவங்கள வரவேற்பா. அதுக்கப்புறம் ஐயோ வந்துட்டாங்களா, நாங்க பாத்ரூம் தான் போனேன் மருமவளன்னு அவகிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். ஆமா அப்படிதான் செய்யணும், அதுதான் சரி. என் பேத்திக்கு நடக்கப்பட்ட முதல் விசேஷம், நம்ம இப்படி சோபால உட்காந்துருக்க கூடாது. சரி நம்ம முதல்ல போய் ரூம்ல போய் உட்காருவோம்.
எத்தே,
ஆஹா, நம்மள தானே கூப்பிடுதா? ஐயோ, ஒருவேளை நம்ம சோபால இருந்து எந்திரிச்சு வந்ததை அவ பாத்திருப்பாளோ?
எத்தே,
மருமோளே,
எத்தே, சோஃபால தானே இருக்கிய? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்க.
ஆமா மருமோளே, சோபால தான் உட்கார்ந்திருக்கேன்.
எத்தே, அவங்க வரும்போது நீங்க அங்க இல்லன்னு வச்சுக்கிடுங்க, எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் பாத்துருங்க.
ஆஹா, இவ எப்படி நம்மள பாத்திருப்பா? இல்ல மருமோளே, நான் எங்கேயும் போல, நான் இங்க சோபாலே இருக்கேன். என்ன யாத்தாடி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றது வரைக்கும் நம்மள இங்க இருந்து நவர விட மாட்டா போலுக்கே. chinna ponnu மட்டும் அங்க வராம இருந்திருந்தான்னா நான் பாட்டுக்கு அங்கேயே இருந்திருப்பேன். இங்க வந்திருக்காண்டா. அவ எப்படி வராம இருப்பா? அங்க வர சொல்லி என்ன கூட்டிட்டு வர சொன்னதே என் மருமவளாச்சே. எனக்கும் முதல்ல ஆசையா தான் இருந்து என் பேத்திய பார்க்க வரப்பட்ட மாப்பிள்ளை எப்படி இருப்பான் ஏது இருப்பான்னு. ஆனா நம்ம ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது முன்னாடி நிக்க கூடாதேன்னு ஒரு நினைப்புலதான் நம்ம பாட்டுக்கு பரிமளம் வீட்டுக்கு போயிட்டேன். சரி, இப்போ நம்ம இங்க வந்துட்டோம்ல, எல்லாம் நல்லதாவே நடக்கட்டும். என்ன நினைச்சா எனக்கே கோபம் வருதே.
என்ன மேனா மீனிக்கு என்னத்தையோ பேசிட்டு கிடக்காளா?
நான் தான் பொறுப்பு இல்லாம இருக்கேன்னு பார்த்தா என் மாமியாருக்கும் பொறுப்பு இல்ல, என் புருஷனுக்கும் பொறுப்பு இல்ல.
என்ன இவா திரும்பவும் பிரச்சனை ஆரம்பிக்க போலுக்க?
எங்க வீட்டுல நான் பொறுப்பு இல்லாம இருக்கும்னு பார்த்தா தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருமே பொறுப்பு இல்லாமலா இருக்காவோ. பக்கத்து வீட்டு லட்சுமி அக்கா வீட்டுல இருந்தும் சாம்பார் அவியல் வாசம் தான் வருது. அடுத்த வீட்டு சித்ரா வீட்லயும் சாம்பாரே பொரியல்.
என்ன டீ வாசல்ல நின்னுகிட்டு எவ்வளவு திமிரா எல்லார் மேலையும் பழிய போட்டுக்கிட்டு இருக்கா? தெருவில் இருக்கப்பட்ட எல்லார் வீட்லயும் சாம்பார் அவியல் பொரியல்னு வாசம் பிடிச்சே கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா ஒய், அது என்னோட திறமை.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வீட்லயும் சாம்பார் அவியல் தானே?
வாய மூடு வை. எந்த நேரம் பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னே இருங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு பொறுப்பு இருக்கா?
ஏடி, இந்த கேள்விய நான் உன்கிட்ட கேட்கணும் டி, நீ என்கிட்ட கேக்கியா?
ஆமா பின்ன என்ன ஒய், இன்னைக்கு கோழி பண்டிகை கோழி பண்டிகைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. இதை நீர் 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
என்ன டீ சொல்லுத?
ஆமா ஒய், இன்னைக்கு கோழி பண்டிகையாம்ல, 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்துன்னு வச்சுக்கிடுங்க. முந்தானத்து நாட்டுக்கோழி அடிச்சோம்ல, அதுல ஒரு பாதி கோழியை மட்டும் அன்னைக்கு குழம்பு வச்சுக்கிட்டு மீதி கோழி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்துருக்கலாம். இன்னைக்கு அந்த கோழியை எடுத்து குழம்பு வச்சு கோழி பண்டிகையை கொண்டாடி இருக்கலாம்ல. சொல்லு ஒய், நான் தான் பொறுப்பு இல்லாம இருந்துட்டேன், நீர் அது பொறுப்பா இருந்திருக்கலாம்ல.
ஏடி
என்ன ஒய், நானே பண்டிகையை கொண்டாட முடியலையேன்னு கவலையோட இருக்கேன், நீர் என்னடான்னா கெக்க பக்க கெக்க பக்கன்னு பல்ல போட்டு சிரிச்சு கிடக்கீரு.
ஐயோ ஐயோ,
என்ன ஒய் இதெல்லாம் கலர் பொடி தூக்கி என் முகத்துல வீசிட்டீரு.
எடி, இன்னைக்கு கோழி பண்டிகை இல்ல, ஹோலி பண்டிகை.
என்னது, ஹோலி பண்டிகையா?
ஆமாட்டி, அதான் உன் முகத்துல கலர் பொடிய பூசுனேன். எந்த நேரமும் கோழி கோழின்னு திங்கிறதுலே இருட்டி.
என்னப்பா என்னையே பாத்துக்கிட்டு இருக்க? மக்கா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு வாரமா தான் மக்கா நான் நிம்மதியா இருக்கேன். அதான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. நீ மட்டும் எனக்கு தக்க சமயத்துல உதவி பண்ணாம இருந்திருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் வீட்டுல உள்ள சட்டி புட்டி எல்லாம் கழுவிக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு நான் குறுக்கு உடஞ்சுமே கிடந்திருப்பேன். எப்பா, இப்பயாவது நான் புத்திசாலின்னு நம்புதியா? ஆமா மக்கா, என் மவன் பயங்கரமான அதிபுத்திசாலிலா. எப்பா சத்தம் போட்டு பேசாதீங்க, வீட்டு பக்கம் வந்துட்டோம். ஆஹா ஆமல, பேசி பேசியே வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டோம். வாசல்ல உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் நின்னுட்டு இருக்காள. அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதுதான். இரவினில் ஆட்டம்,
பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம்.
லேய், என்னெல்லாம் நடக்கு இங்க? அதுதான்ப்பா எனக்கும் ஒண்ணும் புரியல.
ஒண்ணுமே புரியல உலகத்துல.